பெருந்தெய்வங்கிறது வந்து சிவன், பிரம்மா, விஷ்ணு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பெருந்தெய்வங்கள். இவங்கெல்லாம் அந்த கர்த்தாக்கள். இதெல்லாம் என்ன அடிப்படையில் இருக்குன்னா, செவ்வாய் ஆட்சி உச்ச நீச்சம் தான் நம்மளுடைய வழிபாடுகள் எல்லாமே ஏதாச்சும் ஒரு ஆயுதங்கள் ஏந்திய உக்கிரமான தெய்வங்களோட தான் இருக்கும். அந்த மாதிரி கோயில் வழிபாடுகள், அந்த கிணத்து மேட்டில் கன்னிகளை வச்சு வழிபடுறது, இது மாதிரி வழிபாடுகள்லாம் ஊரில் இருக்கும். இந்த மாதிரி வழிபாடுகள்லாம் புதன் வக்ரம், புதன் பரிவர்த்தனை, புதன் விளிம்பு, இது மாதிரி விஷயம். சனியும் சூரியனும் சேர்ந்துச்சுன்னா முனி, கருப்பு இந்த மாதிரி. சனியும் சூரியனும் செவ்வாயும் சேர்ந்துச்சுன்னா அந்த வேட்டைக்கு போகிற தெய்வங்கள், இது மாதிரி வழிபாடுகள் இருக்கும். இப்போ சாய்பாபானா செவ்வாய் ராகு. அப்போ என் ஜாதகத்தில் செவ்வாய் ராகு இருந்தால் தான் நான் சாய்பாபான்ற வழிபாடுகளுக்குள்ளே போக முடியும். ஏதாச்சும் ஒன்று கும்பிட்றதுனாலையோ, ஏதாச்சும் ஒரு சிலையை வாங்கி வச்சு நான் வந்து வழிபாடு பண்ணுறதுனாலையோ, ஏதாச்சும் ஒரு சிலையை வாங்கி வச்சு நான் பூஜை பண்ணுறதுனாலையோ எதுவும் வராது.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல்ல rajanadi ka parthiban சார் தான் நம்ம கூட இருக்காங்க, பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க, நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், இப்போ கடவுள் வழிபாட்டிலேயே இந்தந்த தெய்வங்களை வழிபடலாம்னு சொல்றாங்க, இந்தந்த தெய்வங்களை வீட்டில் வச்சு வழிபடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் சாந்தமான தெய்வங்களை தான் வீட்டில் வச்சு வழிபடணும். இந்த வராகி அம்மன், பைரவர், காளி, நரசிம்மர் இந்த மாதிரி உக்ர தெய்வங்களை வீட்டில் வச்சு வழிபடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது எதனால சார்?
இது அவங்கவுங்களுடைய சடங்குகள் சம்மந்தமான விஷயம் தான். அதுக்குள்ளே நம்ம ரொம்ப போக வேணாம். ஆனால் இது பேசிக்காக எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக நீங்கள் சொல்லக்கூடியதுலேயே இந்த நரசிம்மர் இது மட்டும் கொஞ்சம் உயர்தர தெய்வங்கள். பெருந்தெய்வங்கள் கர்த்தாக்கள்னு ஒரு குரூப் இருக்குது. அதுக்கப்புறம் சிறு தெய்வங்கள்னு ஒரு குரூப் இருக்குது. பெருந்தெய்வங்கிறது வந்து சிவன், பிரம்மா, விஷ்ணு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பெருந்தெய்வங்கள். இவங்களாம் அந்த கர்த்தாக்கள். இதெல்லாம் என்ன அடிப்படையில் இருக்குன்னா, நம்மளுடைய உடல் அமைப்பு, தத்துவங்கள் அடிப்படையில் இதுக்கு ஒரு ஒரு லாஜிக், ஃபார்முலாஸ் இதெல்லாம் இருக்குது. நம்ம உடம்பு எப்படி இயங்குது, உயிர் எப்படி இயங்குதுன்ற ஒரு அடிப்படையை புரிய வைக்கிறதுக்காக இதுக்கு ஒரு டிசைன் போட்டு இதை வந்து புரியுறது, அதுக்கு கோயில் கட்டுறதெல்லாம் செஞ்சாங்க. இது வந்து மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடல் அமைப்புகள், ஆன்மா பற்றிய விஷயங்கள் இதெல்லாம் இப்போ சொல்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா சைவமாகத்தான் இருக்கும். பெரிய பெரிய கோயில்களில் தான் இருக்கும். இது வந்து அதே மாதிரி நம்ம போய் வழிபடக்கூடியதாக, சாதாரண மக்கள் வழிபடாமல் ஒரு ஆகம விதிக்குள்ளே ஒரு சி சிஸ்டத்துக்குள்ளே இருக்கும். அது இல்லாமல் சிறு தெய்வங்கள் அப்படிங்கிறதுக்கு இதுக்கு மட்டும் நம்மளுடைய உடலமைப்புகளோட எந்த தொடர்பும் கிடையாது. அவங்கவுங்க வாழ்ந்த பகுதி, அவங்கவுங்க வாழ்ந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய வரலாறுகள், இவங்களுடைய தேவைக்கு ஒப்ப, இவங்களுடைய டிசைன் படி, இவங்களுடைய தொழிலுக்காகவோ இவங்களுடைய வாழ்க்கை வா ஆதாரங்களுக்காகவோ அமைக்கப்பட்ட சில நம்பிக்கை அடிப்படையில் வர்றது சிறு தெய்வங்கள் அப்படின்னு சொல்கிறோம். சிறு தெய்வங்களுக்கு வந்து பொதுவாக நம்ம எப்படி சாப்பிட்றோம் அது மாதிரி அதுக்கும் சோறு போடணும் அப்படின்ற மாதிரி இவங்க மைண்ட் செட் வச்சுருப்பாங்க. அதனால தான் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஊர் ஊருக்கு கூழ் ஊற்றுறது, கூழ் ஊற்றிட்டு கருவாடு கொடுக்குறாங்க. கோவிலுக்கு எதுக்கு கருவாடு? அப்போ ஐயப்பன் கோவிலுக்கு போடுறப்ப மாலை போடுறப்ப கருவாடு வைக்கலாம் இல்லையா, அதுக்கு ஏன் வைக்கல அப்படின்னா அது சிஸ்டம் வேறு. அப்போ என்னென்னா இது பெரு சிறுதெய்வ வழிபாடுகள் என்பது, சிறுதெய்வம் அப்படிங்கன்னா வேறு ஒன்றும் இல்லை, மாரியம்மா காளியம்மான்னு சொல்லிட்டு இவங்களுக்குன்ற ஒன்றும். குலதெய்வம் வேறு, சிறுதெய்வம் வேறு. குலதெய்வங்கிறது வந்து என்னுடைய குலத்தை மட்டுமே காக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு இது இருக்குது. அதில் உக்கிரமான தெய்வங்கள் அப்படிங்கிறப்ப வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நான் விரும்பி கும்பிட்றது இல்லைங்க. இப்போ நான் என்ன விரும்பியா நான் வந்து பிறக்கிறப்ப நான் வந்து இந்த தெய்வத்தை கும்பிடுன்னு கும்பிடல. இயற்கையாக ஒரு ஜாதகத்தில் நேற்று ஒருத்தர் கேட்டார், சார் என்னுடைய குலதெய்வத்தை சொல்லுங்கள் அப்படின்னு. நான் குலதெய்வம் சொல்கிறது இல்லை, இருந்தாலும் நீங்கள் கேட்டீங்க. ஒரு உக்கிரமான ஒரு தெய்வம், பெண் தெய்வம். அந்த பெண் தெய்வம் வந்து ஒரு பெரிய மேடை மேலே ஒரு பந்தலுக்கு உள்ளே இருக்குது.
அப்படின்னா, ஆமாம் சார் அதே தெய்வம் தான், எல்லம்மாள் எங்கள் சாமி பேர், பந்தல் வச்சு ஒரு மேடைக்கு மேலே தான் இருக்கிறாங்க. இது எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் சூரியன் பவராக இருந்தால் மேடைக்கு மேலே தான் ஒரு சாமி இருக்கும். சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்துச்சுன்னா அது பெண் தெய்வம் ஒரு மேடைக்கு மேலே ஒரு பந்தலுக்கு கீழே தான் இருக்குது. அதோட செவ்வாய் சேர்ந்துச்சுன்னா அது உக்கிரமான தெய்வம் அப்படிங்கிறது தான் மேட்டர். அப்போ இந்த மாதிரி அமைப்பு இருக்கப்போ அது கும்பிட்றாங்களே தவிர அதை கும்பிடக்கூடாது, இல்லைன்னா அதை கும்பிட்டா பா சக்ஸஸ் ஆயிடலாம் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. நீங்கள் இந்த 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 உலகத்தில் எதை செஞ்சாலும் நீங்கள் வந்து சக் வெற்றி அடைய போகிறதோ அல்லது தோல்வி அடைய போகிறதோ கிடையாது. எல்லாமே லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் தான், அனுபவங்கள் தான்ன்ற அடிப்படையில் ஆன்மீகம் அதை தான் சொல்லுது. ஆன்மீகம் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் இந்த இடத்துல எதையாச்சும் சொன்னால் எல்லாம் மலை கும்பிட்டீங்க, சொடலமாடி சொடலமாட சாமியை கும்பிட்டீங்க, இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு பேச்சியம்மானை கும்பிட்டீங்க அப்படின்னா ரெண்டாயிரம் வருஷம் வாழ போகிறீங்களாம் கிடையாது, ஹாப்பியாக இருப்பீங்கன்னு கிடையாது. எல்லா துன்பமும் வரத்தான் செய்யும், எல்லா பிரச்சனையும் வரத்தான். அப்போ வழிபாடு என்பது எனது மன திருப்திக்காக செய்கிறது. அப்போ இந்த உக்கர தெய்வ வழிபாடுகள் அப்படிங்கிறப்ப இயற்கையாகவே உக்கர தெய்வ வழிபாடுகளை நம்ம நோக்கி போகிறோம்னா நம்மளுடைய ஜாதகத்தில் அந்த கிரகங்கள் உக்கரமாக இருந்தால் தானே போவோம். அப்போ செவ்வாய் வக்கரம், செவ்வாய் பரிவர்த்தனை, செவ்வாய் விளிம்பு, செவ்வாய் ஆட்சி உச்ச நீச்சம் இருந்தால் நம்மளுடைய வழிபாடுகள் எல்லாமே ஏதாச்சும் ஒரு ஆயுதங்கள் ஏந்திய உக்கரமான தெய்வங்களோட தான் இருக்கும். அதுலேயும் குறிப்பாக வந்து இந்த புதன் வக்ரம் ஆயிடுச்சு, புதன் பரிவர்த்தனை ஆயிடுச்சுன்னா ஏதாவது ஒரு பெண் தெய்வம், அதுவும் வந்து கன்னி தெய்வம்னு சொல்லக்கூடிய தெய்வங்கள். அதுக்கப்புறமா எங்கள் சித்த சித்தி செத்து போச்சு, சித்தியோட அம்மா செத்து போச்சு அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தவங்க ச ச செத்தவங்க, குடும்பத்தில் செத்தவங்க, குழந்தையிலேயே ச செத்தவங்க, அதுக்கப்புறமா கர்ப்பமாக இருந்து செத்தவங்கெல்லாம் கோவில் வழிபாடு செய்வாங்க. அந்த மாதிரி கோயில் வழிபாடுகள், அந்த கிணத்து மேட்டில் கன்னிகளை வச்சு வழிபடுறது, இது மாதிரி வழிபாடுகள்லாம் ஊரில் இருக்கும். இந்த மாதிரி வழிபாடுகள்லாம் புதன் வக்ரம், புதன் பரிவர்த்தனை, புதன் விளிம்பு. சுக்கிரன் வக்ரம், சுக்கிரன் பரிவர்த்தனை வந்து பொதுவாகவே வந்து அம்மன் அம்மன் குலதெய்வங்கள் தான். இந்த சனியும் செவ்வாயும் சேர்ந்துச்சுன்னா வந்து iyanar, இது மாதிரி விஷயம். சனியும் சூரியனும் சேர்ந்துச்சுன்னா முனி, கருப்பு, இந்த மாதிரி. சனியும் சூரியனும் செவ்வாயும் சேர்ந்துச்சுன்னா அந்த வேட்டைக்கு போகிற தெய்வங்கள், இது மாதிரி வழிபாடுகள் இருக்கும். பொதுவாக நம்ம ஊரில் எல்லாருக்குமே பெண் தெய்வம் தான் குலதெய்வம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஆண் தெய்வம் சொல்லுவாங்க, அது வந்து காவல் தெய்வமாக தான் வரும். இஷ்ட தெய்வங்கிறது இவங்க இஷ்டத்துக்கு என்ன கும்பிடுவாங்க. அப்போ இதெல்லாம் கும்பிடலாமா அப்படின்னா கும்பிடலாம். ஆனால் இப்போ உதாரணத்துக்கு இப்போ நான் வந்து ஒரு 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 நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு தெய்வத்தினுடைய உருவத்தை வந்து இல்லைன்னா அதை ரொம்ப அட்டாச்மெண்ட் ஆகி அதை நான் என் வீட்டுக்குள்ளே தூக்கிட்டு வந்து அதே இப்போ பொழப்பா சுற்றுறேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கிரகம், அந்த தெய்வம் சொல்லக்கூடிய கிரகம் என் ஜாதகத்தில் ஆக்டிவேஷனில் இருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்போ வந்து எனக்கு ஜாதகத்தில் இயற்கையாக தெய்வன்றப்ப நம்ம சாய்பாபா இதெல்லாம் கூட சேர்த்துக்கலாமே, எல்லாத்தையும் தானே கும்பிட்றாங்க, நம்மளை காசு வரதுக்காக கும்பிட்றாங்க இல்லைங்களா? அந்த லிஸ்ட்டெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா இப்போ உதாரணம், ஏன்னா வேறு தெய்வத்தை போட்டு குழப்ப வேணாம், நம்ம ஊர் தெய்வத்தை குழப்ப வேணாம், நம்ம சாய்பாபாவிலேருந்து ஆரம்பம். உதாரணத்துக்கு இப்போ சாய்பாபானா செவ்வாய் ராகு. அப்போ என் ஜாதகத்தில் செவ்வாய் ராகு இருந்தால் தான் நான் சாய்பாபான்ற வழிபாடுகளுக்குள்ளே போக முடியும். ஒருவேளை நான் அந்த டயத்தில் சாய்பாபா வழிபாடு பண்ணுறேன்னா என் ஜாதகத்தில் செவ்வாய் ராகு ஆக்டிவேஷன் ஆனால் தான் பண்ண முடியும். அப்போ செவ்வாய் ராகு ஆக்டிவேஷன் ஆச்சுன்னா என்ன நடக்கும் அப்படின்னா குடும்பத்தில் கடன் தொல்லைகள், அப்புறமா பெண்களுக்கு வந்து குடும்ப தொந்தரவு, எல்லாருக்குமே வந்து உடம்பு சம்பந்தமான தொந்தரவு, இந்த மூணு நடக்கும். அப்போ அந்த சாய்பாபா புதுசாக வழிபட ஆரம்பிக்கிறவங்க, சிலையை வாங்கிட்டு வந்தவங்க, சிலை கிஃப்ட் வாங்கினவங்க, இது மாதிரி யாரை பார்த்தாலும் இந்த பிரச்சனை நடக்கும். ஆனால் இவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இவங்க அதை சரி பண்ணுறதுக்காக திருப்பி திருப்பி கும்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு விவரம் தெரியாமல் எதனால நடக்குன்னு தெரியாது இல்லைங்களா? அப்போ மறுபடியும் மறுபடியும் விடாப்பிடியாக பிடிச்சிட்டு இருப்பாங்க. அது திருப்பி திருப்பி பிரச்சனையாக இருக்கும். திடீர்னு இதாகவே ஒரு வீடை காலி பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் மாறும், உடம்பு சரியில்லாமல் போகும், ஏதாச்சும் ஒரு சீரியஸாக போகும்போது இந்த விஷயத்தெல்லாம் விட்டுருவாங்க, மறந்துடுவாங்க கொஞ்ச நாள் கழிச்சு. அப்புறம் அது சரியாயிடும். இது மாதிரி இந்த பெண் தெய்வங்களை தூக்கிட்டு வர்றது, கன்னி தெய்வங்களை தூக்கிட்டு வரலாம் வச்சுக்கிட்டீங்கன்னா புதன் பிரச்சனையாகும். பெண்கள் குடும்பத்தில் கூடிய பெண்கள் சம்மந்தமான பிரச்சனை.
மிகப்பெரிய அளவில் சொத்து வில்லங்கங்களில் போய் மாட்டிக்கிறது, இதெல்லாம் நடக்கும். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது நான் என்ன சொல்கிறேன்னா, வழிபாடு என்பது கோயில் வழிபாடு பண்ணிக்கலாம் சிம்பிளாக. நான் வழிபாடை பற்றி நான் சொல்கிறதே கிடையாது. இறைவன் நம்மளை வழிபட சொல்லி எங்கேயுமே சொல்லவே இல்லை. நம்மளாக தான் போய் வீம்புக்கு வழிபடுறோமே தவிர இறைவன் தூணிலும் இருப்பான் துணிலும் இருப்பான், கோயிலில் வழிபட தேவையில்லை. மனசால அப்போ சிவசிந்தனை நித்திய நித்திய சமாதின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? அது வந்து என்னென்னா சகஜ சமாதின்னு சொல்கிறாங்க. எப்பயுமே இறைவனை இறை சிந்தனையோடு இருக்கிறதே வந்து வழிபாடு தான். அப்படி தான் இருக்க சொல்லி எல்லா சித்தர்களும் சொல்கிறாங்க. இவங்க தான் போய் சித்தருக்கு விளக்கேற்றுறது, சித்தர் சமாதிக்கு போகிறாருன்னு சொல்லி போகிறாங்களே தவிர, இந்த மாதிரி குலதெய்வ வழிபாடு, காளி வழிபாடு, பத்திரகாளி வழிபாடு, மூர்க்க தெய்வங்களுடைய வழிபாடு, இது மாதிரி சிறுதெய்வ வழிபாடு, அதற்கு படையல் வைப்பது, அதில் வந்து நான்வெஜ் படைக்கிறது, இது மாதிரி எல்லாமே வந்து அவங்கவுங்களுடைய சிஸ்டம் தானே தவிர இது எந்த ரூல்களும் எந்த விஷயங்களும் இதை வந்து பரிந்துரை செய்யலை. இதை வந்து அவங்க இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு ச சபரிமலைக்கு போகிறாங்க, அவங்க வந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறாங்க. அவங்களே பக்கத்தில் ஒரு கோயிலுக்கு இருந்தால் அவங்க கோ கோழி கோழியோ ஆடோ வெட்டி ச இது பண்ணுறாங்கன்றப்ப அது அவங்கவுங்க அந்த சூழலுக்கு தகுந்த நம்பிக்கை தானே தவிர அதில் எதுவுமே அவங்க உண்மையான நம்பிக்கைகள் இல்லை. அப்போ உண்மையிலே நம்பணும் அப்படின்னா இவங்க எப் ஒரு ஒரு சாமி எப்படி கும்பிட்றாங்க அப்படின்னா, நான்வெஜ் சாப்பிட்டா கவுச்சின்னு சொல்கிறாங்க, அது வந்து தப்பு தீட்டுன்னு சொல்கிறாங்க. அப்போ எப்பயுமே நம்ம என்ன செய்யலாம்? நான் என்ன சொல்கிறேன்னா, ஐயப்பன் நாற்பத்தெட்டு நாள் தான் இருப்பாரான்னா நம்ம கூட முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் அவங்க உள்ளதானே சொல்லி, அப்போ ஐயா நாற்பத்தெட்டு நாள் மட்டும் தான் இருந்தாலும் உயிரோடு இருக்கிறான்னு நினச்சிக்கிட்டு செய்கிறதான அந்த வேலை.
கிடையாது.
அப்போ நம்ம ஏதோ ஒரு டிராஃபிக் போலீஸ் வந்தால் மட்டும் ஹெல்மெட் தூக்கி மாட்டோம்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம டிராஃபிக் போலீஸை மதிக்கலன்னு அர்த்தம் இல்லைங்களா? அப்போ ஐயப்பன் வந்தால் மட்டும் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், ஐயப்பனை விட்டு அது வந்து என்னென்னா நம்ம ஏதோ ஒரு நம்மளை நம்மளே ஏமாற்றிக்கிற மாதிரி சிஸ்டமே தவிர இந்த இதில் கட்டுப்பாடுகள் கிடையாது. கட்டுப்பாடுகள் என்பது அவங்கவுங்களுடைய ரூலைப்படி அவங்கவுங்களுடைய வாழ்க்கை தத்துவத்தை பொறுத்தி புரிஞ்சுக்கிறோன்னா எப்பயுமே உண்மையாக இருக்கணும், எப்பயுமே வந்து க பியூராக இருக்கணும்னா நீங்கள் எப்பயுமே விட்டுட்டு நிம்மதியாக இருக்கலாம். பொதுவாக இந்த சித்தர்கள் ஞானிகள் இவங்கெல்லாம் வந்து யாருமே வந்து சிறுதெய்வ வழிபாடுகளை பரிந்துரைக்கல. சிறுதெய்வ வழிபாட்டிலேருந்து வெளியே வாங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா சிறுதெய்வ வழிபாடு என்பது நம்மளுடைய மன அழு மன அழுத்தத்துக்கும் ஆறுதலுக்கும் உண்டானது. அதை கடந்து நம்ம மனதெல்லாம் விட்டு வெளியே வந்து ஆத்மாவை தூய்மைப்படுத்தணும்னா இப்போ கர்த்தாக்களுக்கு போகணும். கர்த்தாக்களையும் விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம ஆன்ம வழிபாட்டுக்கு போகணும்னு சொல்கிறாங்க. இதெல்லாமே ஒரு குழப்பமான சிஸ்டம். இந்த சிஸ்டம் வந்து எதற்குன்னா நம்ம நம்ம சொசைட்டி வந்து ரொம்ப ட குழப்பத்தில் இருக்குது. இந்த குழப்பத்தை கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணணும் கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம ஆளு கண்டுபிடிச்சதை வச்சு இன்னொரு தடவை குழப்புவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி சிஸ்டம் தான் அதெல்லாம். எனவே இந்த கோயில்களை தூக்கிட்டு வந்து வச்சுக்கிறது, சாய்பாபா வாங்கி வச்சுக்கிறது, இந்த வராகியை தூக்கிட்டு வந்து வச்சுக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பஞ்சாயத்து கொடுக்கக்கூடிய பிரச்சனைங்க. யார் வீட்டில் வேணாலும் போய் பாருங்கள், சாதாரணமாக இருக்க வீட்டில் துன்பம் இருக்காது. ம பெரிய வட்டமாக மஞ்சள் கலரில் அடித்து ஸ்வஸ்திக் சிம்பல்லாம் போட்டு அப்படியே இவங்களே வீட்டுக்குள்ளே மஞ்சள் அம்மனை வச்சிருக்க மாதிரி இருக்கவங்களுடைய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு பிரச்சனையில் இருப்பான். இது என்னன்னா அவங்களுடைய அழுத்தத்தை வெளிப்படுத்த முடியாம தான் இப்படி வெளிப்படுத்துனாங்கன்னு புரிஞ்சுக்க வேண்டியதான் ஒரு சிம்டம்ஸ்.
அது அவங்களே சொல்றாங்க சார். இப்போ வராகி அம்மன் வழிபாடு எடுத்தா எங்க வீட்ல நைட்லாம் உருமுற சத்தம் கேக்குது, எங்களுக்கு பயமா இருக்கு. ஆனா கடவுள் வந்து அ இந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுத்தாருனா தான் உங்களை காப்பாத்த போறாருன்னே அர்த்தம் அப்படின்னு அவங்களா எடுத்துக்கிறாங்க.
எதையாச்சும் அப் அப்படிலாம் கடவுள் அப்படி உரிமை தான் வரணுமா என்ன? எதையாச்சும் நான் வச்சுக்கிறது இல்லைங்களா? அதெல்லாம் சும்மா எதையும் கடவுள் வரதா இருந்தால் எத்தனை நூற்றாண்டுகளாக மனிதன் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான் இல்லையா? எத்தனையோ சோத்துக்கு வழி இல்லாமல் கஷ்டப்படுறான், எத்தனையோ ஆக்சிடென்ட் ஆகி இழுத்துட்டு சாகுறான். அப்போல்லாம் கடவுள் வந்து என்ன செய்யலாம்?
காப்பாற்றலாம். நீங்கள் நைட்டில் அந்த பொம்மை வச்சதுக்கப்புறம் மட்டும் நைட்டு வந்து பன்னி மாதிரி சத்தம் போட்டு வருவார்னு என்ன அர்த்தம்னா, உங்களுடைய மனோநிலை தான் பாதுகா பார்த்துக்கணுமே தவிர இங்கே அந்த அந்த நம்பிக்கைக்குள்ளே நம்ம போக தேவையில்லை. ஆனால் அது வந்து சரியான நம்பிக்கை இல்லை. அதுக்கு நீங்கள் என்ன செய்யலாம், வழிபாடு தான் வேணும் அப்படின்னா உங்களுடைய மத சம்பிரதாயங்கள் படி நீங்கள் ஒரு கோயிலுக்கு போய் நிம்மதியாக அங்கே அங்கே என்ன ச இது சொல்கிறாங்களோ அதை வேண்டிக்கலாம். முடிந்தவரை ஆன்மீகம் என்பது பிற உயிர்களுக்கு துன்பம் இல்லாமல் இருக்கிறது தான். அப்போ நம்மளுடைய வழிபாடுன்னு சொல்லிட்டு ரெண்டு ஆடை வெட்டினோம்னா அது என்ன அர்த்தங்க?
அதுதான் சார். வீட்ல இப்போ கிச்சன்ல சாமி இருந்தாலே நான்வெஜ் சமைக்கக்கூடாது.
ம் ம் அப்போ வீட்டில் கிச்சனுக்குள்ளே சாமி வர மாட்டாரா?
கடவுளுக்கு நான்
அதுக்கு வேலி எதுவும் போட்டு வச்சிருக்கீங்களா என்ன?
அப்படின்னு சொல்றாங்க. கோவில்ல மட்டும் பலி குடுக்கறது, கெடா வெட்டுறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்றாங்க.
அதுதாங்க சொல்கிறேன். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா நம்ம மைண்ட் செட்டில் குழப்பம் இருக்குது. அப்போ இது இதில் என்ன அவங்க புரிஞ்சு வச்சிருக்காங்கன்னா, இந்த சிறு தெய்வங்கள் வந்து நம்மளோட நம்மளோடயே இருந்தவங்க, நம்மளை மாதிரியே வாழ்ந்தவங்க, அவங்களுக்கு பிடிச்சதை செய்கிறோம்னு நினைக்கிறாங்க. அப்படி யாருமே கேட்கல. உங்களுக்கு வந்து பதினெட்டாம் படி கருப்பு இருக்குது எங்கே? மதுரையில். அங்கே போனீங்கன்னா அங்கே நான்வெஜ் கிடையாது, ஓகேங்களா? அங்கே ஆடெல்லாம் வெட்ட மாட்டாங்க. நிறைய சைவ கருப்புகள் இருக்குது. கரு சைவம் க கருப்பு சாமி சைவம் தான். இவங்களாம் வந்து இவங்களுக்கு பிடிச்சிச்சுன்றதுக்காக நான்வெஜ் வைக்கிற மாதிரி ஒரு படத்தில் இந்த ஜனகராஜ் வந்து சரக்கு அடிக்கிறதுக்கு பக்கத்தில் இன்னொரு பாட்டில் ஊற்றி வைப்பான் பார்த்தீங்களா? இவன் அடிக்கிறதுக்காக அவனை அடிக்க வைக்கணும்னு சொல்லி அவனையும் அதையும் எடுத்து இவனே குடிச்சுக்கிற மாதிரி இவங்க ஏதோ சிஸ்டம் கொண்டு வந்திருக்காங்கன்ற மாதிரி. கருப்பு சாமி அப்படிங்கிறது நீங்கள் எங்கே வேணாலும் போய் பாருங்கள், நிறைய இடங்களில் சைவ கருப்பு தான் இருக்கும். இவங்களா எதையாச்சும் ஒன்று கொண்டு வராங்க. எனவே இந்த நான்வெஜ்ஜா வெஜ்ஜா அப்படின்னு க கேட்குறப்ப அது உங்கள் விருப்பம், உணவுக்குள்ளே நான் வரல. ஆனால் உண்மையிலே ஆன்மீகம் என்ன சொல்லியிருக்குன்னா அந்த நான்வெஜ்ஜை விடுங்கன்னு சொல்லியிருக்குது. அது ஏன் விடணும்னா நீங்கள் ஆன்மீகத்துக்குள்ள வந்து நீங்களே கேள்வி கேட்டு விடுங்க, நான் எதுக்கு அதுக்கு விளக்கம் சொல்லணும் இல்லையா? அது நீங்களே உங்களுக்கு விடுறப்போ உங்களுக்கே விடைகள் கிடைக்கும். ஆனால் ஒருவேளை இதுக்கு நீங்கள் விதண்டவாதம் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் ஐயப்பன் கோயிலுக்கு போகிறப்ப மட்டும் ஏன் விடுறீங்கன்ற கேள்வியோட நான் முடிக்க வேண்டியது இருக்கு இல்லைங்களா? அப்போ பியூரா சிஸ்டம்ங்கிறது வந்து கடவுள் என்பது எல்லாம் தான். ஒரே கடவுளை நம்ம வெவ்வேறு வகையில் கும்பிட்றோம். மழை வந்தால் மாரியம்மன், சரிங்களா? அதை நம்மளுடைய நம்மளை எல்லா விஷயத்தையும் பாதுகாக்கிறதுக்காக அந்த அம்மனுக்கு வச்சிருக்கிறோம். நம்மளை மாதிரியே அந்த குழந்தை இருக்குது, நம்மளை மாதிரி அந்த அம்மா இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு நம்மளுக்கு போடுற ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்றோம், நம்ம சாப்பிட்றதெல்லாம் கொடுக்குறோம், நம்ம காய்ச்சி கொடுக்குற கூழெல்லாம் கொடுக்குறோன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கணுமே தவிர அன்பு வெளிப்பட வெளிப்பட இப்போ நம்ம இருக்கிறோம். ஒரு ஒரு ஒருத்தனுக்கு நம்ம வந்து தப்பு தப்பாக சொல்லி கொடுக்குறோம். அவன் நம்ம அறிவாக அறிவாக என்ன செய்யணும், கொஞ்சம் சமூக நாகரிகத்துக்குள்ளே வரணுன்ற மாதிரி அதை நம்ம வந்து கோயில் கும்பிடாதீங்கன்னு சொல்ல முடிஞ்ச அளவுக்கு இந்த நான்வெஜ் செய்கிறது ஒரு நம்ம நம்மளுக்கே தெரியுது இல்லையா, அது அது வேணாம் அப்படின்னு அந்த மாதிரி விஷயங்களை நம்ம தவிர்க்கலாம், அவ்வளோதானே தவிர ஒன்று. அதுக்கப்புறம் அந்த வ சிலைகளை தூக்கிட்டு வந்து வீட்டில் வழிபடுறதை தவிர்ப்பது தவிர்ப்பதுன்னு நான் சொல்லலை, அதனால பிரச்சனை தான் வருதுன்றதை நான் சொல்கிறேன். தவிர்ப்பதும் தவிர்க்காதும் உங்கள் முடிவுகள்.
Okay sir. இப்போ காவல் தெய்வங்களையும் வீட்ல வச்சு வழிபடலாமா சார்?
காவல் தெய்வங்களை பெருசாக யாருமே வச்சுக்கிறது இல்லைங்க. ஏன்னா கருப்பு சாமி சிலைனா முரட்டுத்தனமாக வைக்கணும், யாரும் வச்சுக்கிறது இல்லை. அவங்க போய் கும்பிட்றாங்க. மேக்ஸிமம் இந்த ஃபோட்டோக்கள் வச்சுக்குவாங்க, ஃபோட்டோ வச்சுக்குவாங்க, படங்கள் வச்சுக்குவாங்க. அது நம்ம ஒன்றும் குறை சொல்கிறது இல்லை. இந்த அதுவே பார்த்தீங்கன்னா இந்த க இந்த வராகி இது மாதிரி கன்னி வழிபாடுகளை பண்ணுறது ஏதாச்சும் ஒருத்தவங்க ரெண்டு பேர் தான். அதுவும் பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்குள்ள நிறைய குழப்பம் இருக்க ஆளுங்க அதை தூக்கிட்டு சுற்றுவாங்க. பெரும்பாலும் அதை யாரும் வச்சுக்கிறது இல்லை. அது வச்சுக்காமல் இருக்கிறது நல்லது. உங்களுக்கு வழிபடணும்னா திருப்பி சொல்கிறேன் இல்லைங்களா, எதையுமே வீட்டில் வச்சு வழிபடாமல் இருப்பாங்க. காரணம் என்னென்னா அந்த தெய்வம் அந்த அந்த சிலை வந்து உங்களுக்கு நல்லது கெட்டது செய்யணும்னா நான் சொல்லலை.
நான் திருப்பியும் சொல்கிறது, அந்த சிலைக்கு பவர் இருக்குது, அது வந்து உங்களை கெடுக்கும், அதை வந்ததுக்கப்புறமா உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் கொடுக்கும்னு நான் சொல்லலை. அந்த சிலையை நீங்கள் தூக்கிட்டு அலையிறீங்க இல்லைங்களா, அந்த த அந்த அந்த அமைப்பு வந்து உங்கள் ஜாதகத்தில் ஏதோ ஆக்டிவேஷன் ஆனால் தான் அது நடக்கும். அந்த கிரகம் ஆக்டிவேஷன் ஆச்சுன்னா அந்த கிரகத்தினுடைய நெகட்டிவ் நடக்க போகுதுன்னு அர்த்தம். அதனால் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இயல்புக்கு மாறாக எதையுமே தூக்கிட்டு சுத்தாதீங்கன்னு சொல்கிறேன். எல்லாரும் மாதிரி இருந்துருங்க. அப்படி எல்லாச்சும் ரொம்ப பக்திமயமாக மாறணும்னா என்ன செய்யணும்? நீங்கள் எங்கே போயிருங்க. நான் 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 என்ன சொல்கிறேன்னா, ஒரு ரொம்ப நான் வந்து ஆன்மீகத்துக்குள்ளே போய் இறங்கி இது பண்ணணும்னா கப்புன்னு கிளம்பி திருவண்ணாமலை இருக்குது போயிருங்க. போயிட்டு ஒரு ஒரு மாதம் சுற்றிட்டு வாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ரிலாக்ஸ் லைஃப்ல வந்துட்டு ரிலாக்ஸ் ஆயிருங்க. நீங்கள் இந்த லைஃபையும் கையில் வச்சுக்கிட்டு இந்த லைஃப்பில் கெதர் பண்ணுறதுக்காக, இந்த லைஃப்பில் சக்ஸஸ் பண்ணுறதுக்காக, இந்த லைஃப்பில் நான் வந்து காசு சம்பாதிக்காக நான் வந்து லிங்கத்தையும் தூக்கிட்டு சுற்றுறேன்னு என்ன அர்த்தம்? ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று சுற்றுங்கிறேன். அப்போ இதையும் அதையும் தூக்கி சுற்றுனீங்கன்னா இதனுடைய பாதிப்பு வரத்தானே செய்யும். அதை தான் நான் சொல்கிறேன், சரிங்களா? அப்போ நீங்கள் வந்து உண்மையிலேயே ஒரு ஒரு வராகியை கும்பிடணும்னா வராகிக்கு என்னென்ன சிஸ்டம் இருக்கோ ஒரு கோயில் கட்டி அங்கேயே போய் உட்காந்துருங்க. வீட்லேயும் வச்சுக்கிட்டு நீங்கள் எல்லா வேலையும் செய்வீங்க இல்லைங்களா? அப்போ இந்த மைண்ட் செட் என்னன்னா நம்மளுக்குள்ளே குற்ற உணர்வு ஏற்படுத்துன்றதுனால சிம்பிள், எதையும் தூக்கிட்டு சுற்றாதீங்க. அப்படி சுற்றணும்னா நீங்கள் அதாவே மாறிடுறது பெட்டர்.
சார், இப்போ இந்த சிலை வழிபாடு பொறுத்த வரைக்கும் அந்த சிலை எவ்வளோ உயரம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரியான பூஜைகள்லாம் பண்ணணும்.
அது நம்ம போக தேவையில்லைங்க. சிலை வழிபாடை பற்றி நம்மளுக்கு எதுக்கு வேலை? அதுக்கு படிச்சுட்டு அதுக்குன்னே ஒரு ஒரு சிஸ்டமே இருக்கு இல்லைங்களா? சிலை வழிபாடுக்கு பூஜை பண்ணுறதை பற்றி நானும் நீங்களும் பேசி யூஸ் இல்லை.
அது இப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, ஊர் எல்லைகள்லாம் பெரிய பெரிய சிலைகள் வச்சுருப்பாங்க. அவ்வளோ பெரிய சின்ன சிலைக்கே நம்ம பூஜை பண்ணணும். அவ்வளோ பெரிய சிலை வச்சுட்டு அதை முறையாக பூஜை பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அது நெகட்டிவ் வைப்ரேஷனை உண்டாகும்.
இல்லை, அப்போ ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால் முகலாயர் படையெடுத்து வந்தான். நம்ம ஊரில் இருக்கக்கூடிய எல்லா கோயில்களையும் இடித்தான். அந்த விவகாரத்தில் இப்போ ஏன் பூஜை பண்ணது ஆயிரம் வருஷமா இல்லைங்களா? பண்ணலை. அதுக்கு முன்னால் புத்த விகாரங்கள் இருந்துச்சு. புத்தருக்கு யார் பூஜை பண்ணது அந்த விகாரத்துக்கெல்லாம்? ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் நம்மளா வச்சுக்க வேண்டியதான். எத்தனையோ நம்ம பண்பாடுகள் நிறைய நம்ம வந்து நினைக்கிறோம் இந்த இந்த இது மட்டும் தான் வாழ்க்கைன்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் மொத்தமாக விட்டுட்டு பரவலாக பார்க்கும்பொழுது சொசைட்டி நிறைய விஷயங்களை க கடந்து வந்திருக்குது. அப்போ ஒருத்தன் கோயிலை கட்டினவன் இடிச்சுட்டான். இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு வந்து ஒன்னொரு இதுக்குள்ளே இருக்குது, ஒன்னொரு மாத கோயிலுக்குள்ளே இருக்குன்னு போராட்டம் நடந்துச்சு. அப்போ அத்தனை எட்நூறு வருஷமாக அதுக்கு பூஜை பண்ணாமல் தானே வச்சுருந்தீங்க. அதெல்லாம் இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த பூஜை பண்ணுறது புனஸ்காரம் பண்ணுறது இறைவன் கேட்கவே இல்லை. நீங்கள் வந்து ஒரு அதாவது வந்துங்க சிம்பிள், நீங்கள் ஒரு கல் வச்சுருக்கிறீங்க, அந்த கல்லை வந்து உடச்சி, இது வந்து நான் சொல்லலை, சிவவாக்கியர் சொல்கிறாரு. அவங்க நான் ஒரு கல்லை உடச்சி ஒரு கல்லை வந்து உங்கள் வீட்டுக்கு கீழே சாக்கடைக்கு போடுறீங்க, அதனுடைய இன்னொரு பார்ட்டை செதுக்கி சிலையாக வைக்கிறீங்க, ரெண்டுக்கும் என்ன வேல்யூ?
அது சாக்கடையில் இருக்குது, அது வீட்டுக்குள்ளே இருக்கு, கோவிலுக்குள்ளே இருக்கு.
ஆ அது வந்து கோயிலுக்குள்ளே இருக்குது, கோயிலுக்குள்ளே இருக்குது, அது கடவுளாக இருக்குது. அப்போ அந்த கடவுள் அந்த கல்லுக்கு நம்ம மரியாதை கொடுக்கல, அதுக்கு கடவுள் தன்மைக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும். அந்த கடவுள் தன்மையை உரு உயிர்ப்பிச்சு வைப்பதற்காக அதுக்கு நம்ம பூஜை புனஸ்காரங்கள் பண்ணுறோம், அவ்வளோதானே தவிர நம்ம ஒருத்தரை நம்புகிறோம். இப்போ இப்போ நம்ம வந்து இப்போ சிலைகளுக்கெல்லாம் மாலை போடுறாங்க. இப்போ சமீபத்தில் ஒரு பெரிய தலைவர், தமிழகத்தின் தலைவருடைய நினைவு நாள் வந்துச்சு. அவருடைய நினைவு நாள்லாம் போய் எல்லா பேரும் மாலை போட்டாங்க. என்ன பண்ணாங்க? மாலை போட்டு அவருக்கு என்ன ஆக போகுது?
ஒன்றும் கிடையாது.
அவருக்கு ஏதாச்சும் ஆக போதா? ஏன் இல்லைங்களா? அப்போது ஒருத்தர் வந்து ஒரு சமூக போராளியாக ஒருத்தர் இது பண்ணுறாங்க, அவர் நடந்து போகிறதுக்கு குச்சி வச்சிருக்கிறாரு, சிலையில் குச்சி இருக்குது, குச்சி எதுக்கு? சிலைக்கு எதுக்கு குச்சி? கீழே விழுந்துற போதானே சிலை, நடக்க போதா என்ன? அவர் எதுக்கு குச்சி அப்படின்னா அது அவரை நாம் பெருமைப்படுத்துவதற்காக நம்ம ஒரு உருவத்தை கொடுக்குறோன்ற மாதிரி இதை நம்ம பெருமைப்படுத்துறதுக்காக ஒரு உருவத்தை கொடுத்து அதுக்கு கோயில் கட்டி அதுக்கு நம்ம பூஜை புனஸ்காரங்கள் பண்ணுறதுன்னா அதுக்கு நம்ம உயிர்ப்பு வச்சு வச்சுருக்கோம். சரிங்களா? அந்த உயிர்ப்புங்கிறது வந்து அது உயிரோடா இல்லை, அந்த அந்த நம்பிக்கைக்கு உயிர்ப்பு வச்சுருக்கிறோம். இந்த நம்பிக்கையை ஏன் வச்சுருக்கிறோம் அப்படின்னா, இப்போ நீங்களும் நானும் இருக்கிறோம், இப்போ நம்ம ரெண்டு பேருக்கு ஏதாச்சும் ஒரு வேலை சொல்லிடுறாங்க, இல்லைன்னா நம்ம ஒரு நம்பிக்கைக்குள்ளே இருக்கிறோம், இல்லைன்னா நம்ம ஒரு ச ஒரு சிஸ்டத்தை சார்ந்துருக்கிறோம் அப்படின்னா ஒரு வாரம் அந்த சிஸ்டத்தை சார்ந்திருப்போம் இல்லைங்களா? காலைல மூணு மணிக்கு எந்திரிச்சு தண்ணி குடின்னு சொல்கிறாரு ஒருத்தர், எத்தனை நாள் குடிப்பீங்க?
அவ்வளோதான், ரெண்டு மூணு நாள் ஃபாலோ பண்ணுவாங்க, அப்புறம்
மூணாவது நாள் தூங்கிடுவீங்க இல்லைங்களா? ஒரு ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறாங்க, ஃபஸ்ட்டு ஸ்டெப், செகண்ட் ஸ்டெப், மூணாவது ஸ்டெப், நாலாவது ஸ்டெப் போர்வை பற்றி தூங்கிட்டு இருக்குன்ற மாதிரி நம்ம அந்த அந்த மாதிரி ஆயிடும்ன்றப்ப இது மாதிரி நம்மளுடைய மனிதனுடைய யதார்த்தம் வந்து எதையுமே தொடர்ந்து செய்ய தெரியாது, செய்ய முடியாது. அப்போ ஒரு ஆன்மீகத்துக்குள்ளே போக வேண்டியது நம்ம மனிதனுடைய கடமை. அப்படிங்கிறப்ப அந்த ஆன்மீகத்துக்குள்ளே போகிறதுக்காக மனிதனுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக நம்மளுக்கு புரியாது. நம்ம ஃபஸ்ட்டு என்ன செய்வோம்னா ரெண்டு நாள் யோகா பண்ணுவோம், ரெண்டு நாள் நிமிர்ந்து உட்காருவோம், பத்து மூச்சு வாங்குவோம், பதினோராவது நாள் அப்படியே மூணா முதுகில் சாஞ்சு உட்காருவோம், அப்புறமா விட்டுருவோம். அப்படின்றப்ப என்னென்னா இதை சிஸ்டத்தை உயிர் போட வச்சுருக்கணும்னா இதுக்கு ஒரு இடம் வேணும், அதுதான் கோயில். அப்போ கோயிலுங்கிறது வந்து நம்மளுக்கு இறைவன் ஒருத்தர் இருக்கார், அதை நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும்னு சொல்லி நம்ம மறந்தால் கூட ஒரு வேலையை போட்டு அதுக்குன்னு ஒரு ஒரு டீமை வச்சு அது ஒரு ப்ராசஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நம்மளுக்கு போ தேவைப்படுறப்பெல்லாம் போய் போய் டச் பண்ணி அதை நம்ம ஞாபகப்படுத்திட்டே இருக்கிறதுக்காக அது சிஸ்டம். அந்த சிஸ்டம் உயிரோடு இருக்கணும்னா அங்கே ஒரு சென்டர் பாயிண்ட், ஒரு ம மத்தியமமாக ஒரு பொருள் இருக்கணும். மத்தியமமாக இருக்க பொருள் வந்து வேல்யூவானதாக இருக்கணும். அங்கே இருக்கிறது கல்லுன்னு சொன்னால் யார் போய் வழிபடுவா இல்லைங்களா?
போக மாட்டாங்க.
ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய கல் கல் இல்லை, அதுக்கு உயிர்ப்புத்தன்மை, அந்த நம்பிக்கை தான் அந்த கல். அந்த நம்பிக்கைக்கு நம்ம உயிர்ப்புத்தன்மை கொடுக்குறோம்னு சொல்லி பூஜை பண்ணுறாங்க. அப்போ நம்ம அந்த கல்லுன்னு நம்மளுக்கு தெரியாது, அங்கே இருக்கிறது வந்து கல் வடிவில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை நம்ம வந்து உயர்வாக நினச்சி ப பூஜை பண்ணுறோம். அந்த பூஜை வந்து பண்ணாட்டினா கல்லுக்கும் ஒன்றும் இல்லை, நம்மளுக்கும் ஒன்றும் இல்லை. நம்மளுடைய நம்பிக்கைக்கான மையப்பகுதி காணா போயிடுச்சு. இப்போ நம்மளுடைய நம்பிக்கையே நம்மளுடைய நம்பிக்கையை தொடர்ந்து செய்வதற்கான சிஸ்டம் யாவனோ அழிச்சு விட்டான் அப்படின்றதான் எடுத்துக்கணுமே தவிர, அந்த கல்லுக்கு நீங்கள் திருப்பி போய் உயிர்ப்பிக்கணும்னா நீங்கள் கொடுக்கலாம். அது அதனால வந்து அது பூஜை பண்ணாதனால அந்த கடவுள் இல்லாமல் போயிட்டாருன்னா கடவுளுக்கு பவர் இழந்து போச்சுன்னா அப்போ கடவுளுடைய பவரை நம்ம எந்த அளவுக்கு நம்ம சிறுகமாக வச்சுருக்கோம் இல்லைங்களா? நம்ம பூஜை பண்ணாலும் பூஜை பண்ணாட்டினாலும் இயற்கை அப்படியே தான் இருக்கும் இல்லைங்களா? நம்ம ரெண்டு நாள் பூஜை பண்ணலன்னே கடல் பொங்கிருச்சுங்கிறாங்க. அதெல்லாம் இவங்களாம் நம்பிக்கிறது. கடல் எத்தனை கூட கோடி வருஷமாக இருக்குது இல்லைங்களா? எனவே இந்த நம்பிக்கைகள் எல்லாமே, நம்பிக்கைகள் இல்லைன்னு நான் சொல்லலை, நம்பிக்கைகள் இருக்குது. நம்பிக்கைகளை நம்ம ப்ராப்பராக இல்லாமல் அன்ப்ராப்பராக நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றி வச்சுருக்கிறோம், அதுதான் பிரச்சனை. அதே மாதிரி இன்னொரு விஷயம், இந்த நம்பிக்கைகளை நம்ம என்ன செய்யறோம்னா நம்மளுடைய தேவைக்காக, நம்மளுடைய ஆசாபாசங்களுக்காக நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி குழப்பி வச்சுருக்கிறோம், அதுவும் பிரச்சனை. எனவே நம்பிக்கைகளை அப்படியே நம்பிக்கையாக வச்சுக்கலாம். நம்மளுடைய ஆசாபாசங்கள் நம்மளுடைய முயற்சியின் வடி வடிவிலேயே வரும். ஏதாச்சும் ஒன்று கும்பிட்றதுனாலையோ, ஏதாச்சும் ஒரு சிலையை வாங்கி வச்சு நான் வந்து வழிபாடு பண்ணுறதுனாலையோ, ஏதாச்சும் ஒரு சிலையை வாங்கி வச்சு நான் பூஜை பண்ணுறதுனாலையோ எதுவும் வராது. அப்படி வரதா இருந்தால் இதுக்கு முன்னால் டிசைன் பண்ணவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, கோயில் கட்ட வேணாம், எல்லாரும் வீட்டில் சிலை வச்சு சிலை வச்சு கும்பிடுங்கன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. எதுக்கு கோயிலை கட்டி அதுக்கு ஒரு சிஸ்டம் வச்சாங்கன்னா அப்படி தான் இருக்கணுன்றது டிசைன். நீங்கள் குழப்பி வச்சுருவீங்க அந்த சிஸ்டத்தைன்றதுனால. எனவே இதை ரொம்ப போட்டு குழப்பிக்க தேவையில்லை. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்பி செய்யுங்க. ஆனால் எதை செய்தாலும் அதனுடைய விளைவுகள் கண்டிப்பாக வரும். நீங்கள் எந்த சிலையை தூக்கிட்டு அலையிறீங்களோ, எந்த நம்பிக்கை தூக்கிட்டு அலையிறீங்களோ, அதுக்கு பின்னால் ஒரு டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்குது. உங்களுக்கு வந்து அட்வான்டேஜஸ்க்காக அந்த சிலையை தூக்கிட்டு அலையிறீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு பின்னால் ஒரு பெரிய விளைவு இருக்குது. சாதாரண நம்பிக்கை, அந்த கடவுள் மேலே நம்பிக்கை இருக்குன்னா, நம்பிக்கை இல்லைன்னா நம்மளுக்கு என்ன வந்தாலும் எதிர்கொள்ளலாம் இல்லையா? அதை பற்றி நம்ம பேச வரலைங்க. நான் வந்து எனக்கு ஒரு கார் வாங்கணும், எனக்கு கல்யாணம் நடக்கலை, எங்கள் வீட்டில் காசு இல்லை, அதனால நான் இதை தூக்கிட்டு அலையிறேன்னா கண்டிப்பாக அது மிகப்பெரிய பின்விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்றது என்னுடைய.
Okay sir. இப்போ கோவில் வழிபாடுன்னு வரும்போது மலைக்கோவில்கள் மலைகள்லாம் வச்சிருக்காங்கல்ல.
ம் ம்
ஸோ அந்த இடத்துல தான் ஒரு பாசிட்டிவ் பாசிட்டிவ்
எங்கேயுமே பாசிட்டிவ்லாம் இல்லைங்க. உலகம் முழுவதும் பாசிட்டிவாக தாங்க இருக்குது. நான் நான் சொல்கிறது எல்லா இடத்துலையும் பாசிட்டிவ் இருக்குது.
அதனால தான் மலை மேல கோவில் கட்டி.
ஒரு காலத்தில் வந்து மலை மேலே வந்து அந்த க கிளைமேட்டு நல்லாயிருக்கும். இப்போ மலை மேலே நீங்கள் போய் ஒரு ஒரு மாதம் தங்கியிருக்கீங்களா? போய் தங்கினா தெரியும். ஒரு பெரிய குன்றுக்கு மேலே போகும்போது அந்த ஆக்சிஜன் லெவலு, அந்த சீதோசனம், அந்த அந்த சுவாசம் எல்லாமே வந்து சீராக இருக்கும். அதனால் மலைக்கு மேலே, அதனால தான் வந்து வரவன் பூரா மலைக்கு மேலே கோயில் கட்டுறது, வீடு கட்டுறதெல்லாம் செய்வாங்க. வெளிநாட்டிலேருந்து வரவன் பூரா அந்த மலை பிரதேசம் எதுக்கு ஊட்டி, கொடைக்கானல், பெங்களூரு, பாண்டிச்சேரியெல்லாம் வந்து வெள்ளைக்காரன் வந்து டம்ப் பண்ணானா அதெல்லாம் வந்து கொஞ்சம் வாழ்வதற்கு ஹாப்பியான ஒரு ஃபீல் இருக்கும். ஆ சரிங்களா? அதனால தான் அவன் வந்தான். அதனால் அது மாதிரி நம்ம மலை கோ கோயில்களில் கொண்டு போகிறப்ப அங்கே போகிறது மக்களும் அங்கே போயிட்டு வரப்போ ஒரு நல்ல ஒரு இது இருக்கும். மட்டமான இடங்களை கட்டுறதோட உயரமான இடத்துல கட்டினோம்னா எல்லா சீதோசன நிலையும் தாங்கும் அப்படின்றதுனால கட்டியிருக்கிறாங்க. அது மலைக்குன்று அப்படின்னா மலைக்குன்றுகள் மேக்சிமம் வந்து இந்த முருகனுடைய குன்றுகள் தான் மலையாக இருக்கும். ஓகேங்களா? இது இதுக்கு பின்னால் நிறைய சிஸ்டம் இருக்குது. இதெல்லாம் போட்டு நம்ம குழப்பிக்க வேணாம். ஆனால் எதுக்குமே ப அங்கே அங்கே இருந்தால் தான் பவர், கீழே இருந்தால் பவர்னா உலகத்தில் எல்லா மண்ணும் எல்லா கல்லும் பவர் தான். நானும் பவர் தான், நீங்களும் பவர் தான். இல்லாட்டினா எல்லாத்துக்கும் ஒரு முக்கியத்துவம் இருக்கு இல்லைங்களா? நான் திருப்பி திருப்பி சொல்கிறது, நீங்கள் கடவுள்களுக்குள்ள வேறுபாடுகள் பார்த்துட்டே இருக்கிறீங்க. எப்படி மனிதர்களுக்குள்ளே இவன் வந்து உயர்ந்த ஜாதி, இவன் தாழ்ந்த ஜாதின்னு பார்க்குறோமோ, இந்த மாதிரி கடவுள்களுக்குள்ளே நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, இது பவரான கடவுள், இது பவர் இல்லாத கடவுள் அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டே இருக்கிற வரைக்கும் நீங்கள் உருப்பட மாட்டீங்க, நானும் உருப்பட மாட்டேன்ற மாதிரி இந்த விஷயங்களை சரியாக புரிஞ்சுக்கணும். கடவுள் எல்லாம் சமம், எல்லாமே ஒன்று தான். எப்படி நம்ம மனிதர்கள் சமமோ அது மாதிரி கடவுள்களும் சமம். ஒரே கடவுள் தான். அதை நம்ம வேறு வேறு வடிவத்தில் என்னுடைய சூழலுக்கு தகுந்த மாதிரி, என்னுடைய வாழ்க்கை த சூழலுக்கு தகுந்த மாதிரி நான் டிசைன் பண்ணி வச்சுருக்கேன். அந்த மாதிரி மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் கடவுளை உங்களுடைய தேவைக்காக வழிபடக்கூடாது. உங்கள் அப்பா மேலே வச்சிருக்கக்கூடிய பாசம் எப்படியோ அது மாதிரி கடவுள் மேலே வச்சிருக்கக்கூடிய பாசம் இருக்கணுமே தவிர, அதுலேயும் அப்பாட்ட நான் வந்து ஒன்லி அப்பா கொடுத்தா தான் அவர் மதிப்பேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது உங்களுடைய குறை, அது என்னுடைய குறை இல்லை. அப்போ அப்பாவை விட அம்மாவை விட அதிக பங்கு நன்றி தான் வச்சுருக்கணும் இறைவன் மேலே. அவர்கிட்ட நம்ம கேட்குறதுக்கு ஒன்றும் கிடையாது, எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பிச்சிட்டார், இனிமேல் நம்மகிட்ட கேட்குறது அப்படின்ற மாதிரி ஒரு தன்மை இருக்கணும். ஆனால் நீங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு எனக்கு இது வேணும், பொண்டாட்டி வேணும், புள்ள வேணும், பிரச்சனை இருக்குது, ஏற்ற வீட்டுக்காரன் மாதிரி இல்லை, ஏற்று எனக்கு வந்து எனக்கு எனக்கு ஒருத்தவங்க ஜாதகம் பார்க்க வந்தாங்க. ஒரு பொண்ணு ஜாதகம் கொடுக்குறாங்க. பொண்ணு ஜாதகம் கொடுத்துட்டு இந்த பொண்ணுக்கு பலன்லாம் சொல்கிறேன், இந்த பொண்ணுக்கு டிவோர்ஸ் ஆகுமா ஆகாதான்னு கேட்குறாங்க. இல்லைங்க, யாருங்க அந்த பொண்ணு? எதிர்த்த வீட்டு பொண்ணு, ஆ நல்லா இருக்குது, ஆ எங்களுக்கு பிடிக்காத பொண்ணுன்ற மாதிரி. அவங்களுக்கு வந்து பிடிக்காதவங்க டிவோ அப்போ என்னன்னா மக்களுடைய சிந்தனை அப்படி இருக்குன்ற மாதிரி, இதுக்கெல்லாம் கடவுள் ஆள் கிடையாதுன்ற மாதிரி, அப்படி ஒன்று அப்படி நீங்கள் வேண்டுற மாதிரி அப்படி ஒன்று கடவுளே இல்லைன்றது மாதிரியும், அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா எல்லா சித்தர்களுடைய பாடல்களையும் உட்காந்து பொறுமையாக விளக்கத்தோடு படிச்சிங்கன்னா தெளிவு கிடைக்குன்றது மாதிரியும் புரிஞ்சுக்க வேண்டியதான். பகவத்கீதையில் படிங்க. நான் சொன்ன தகவல்கள் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரிகிற மாதிரி இருக்கலாம்.
சார், இப்போ சிலை வழிபாடு பற்றி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. அதே மாதிரி இப்போ இறந்தவர்களோட புகைப்படம், இப்போ நம்ம ஜெயலலிதா அம்மா கூட அவங்க வீடியோ பார்த்தோம்னா அவங்க பூஜை அறையில் அவங்க அப்பா அம்மாவோட ஃபோட்டோ எல்லாமே வச்சுருப்பாங்க. ஸோ ஒரு குரூப் என்ன சொல்கிறாங்கன்னா இறந்தவர்களை வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இன்னொரு குரூப் வைக்கலாம், அவங்களும் தெய்வம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வைக்கலாமா வைக்கக்கூடாதா சார்?
தெய்வங்கள் இல்லை, அவங்க எப்படி தெய்வங்களாவாங்க? அவங்க நம்மளுக்கு தெ- நம்மளுக்கு தெய்வம் அப்படின்னு வேணால் சொல்லலாம். நம்மளுக்கு இப்போ வாழ்க்கை கொடுத்த தெய்வம் அப்படின்னு வேணால் சொல்லலாம். இறந்தவர்கள் போட்டா வைக்காமல் வேறு எதுக்கு என்ன என்னத்தை வைக்க போகிறீங்க நீங்கள், இல்லைங்களா? அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, முருகன் வந்து ஒரு குரூப் என்ன சொல்கிறாங்கன்னா, முருகன் வந்து கடவுளே கிடையாது, நம்மளுடைய முப்பாட்டன் ஒரு குரூப் அலையிறாங்க. அப்போ முருகன் அப்படி பார்க்குறப்ப முப்பாட்டன் தானே, கருப்பு சாமிங்கிறவர் நம்மளுக்கு குளத்தில் வந்தவர் அப்படிங்கிறாங்க. எங்கள் நான் எங்களுடைய வீடு வந்து ரொம்ப பாரம்பரியமான வீடு. அந்த வீட்டுக்குள்ளே போனோம்னா சரோஜினி நாயுடு ஆரம்பித்து பழைய சுதந்திர போராட்ட வீரர்களுடைய இரநூறு ஃபோட்டோ நூறு ஃபோட்டோ வரைக்கும் இருக்கும். வீடு ஃபுல்லாக இருக்கும். ஒரு சைடு மட்டும் தான் எங்கள் ஃபேமிலி ஃபோட்டோ இருக்கும். அந்த முற்றத்துலேருந்து பெரிய லென்த்தாக இருக்கும், சந்துமாக இருக்கும். ரெண்டு பக்கமும் ப ரீப்பர் அடித்து இப்படி தொங்கும் ஃபோட்டோ. ஃபுல்லாக வந்து வெள்ளை கலரு க கருப்பு வெள்ளை ஃபோட்டோ. எல்லா எல்லாருக்கும் கீழே பேர் எழுதியிருக்கும். ஐயா எங்களுக்கு எங்கள் வீட்டுக்குள்ளே போனாலும் சுதந்திர போராட்ட வீரர்களுடைய எல்லா ஃபோட்டோவும் எங்கள் தாத்தா மாட்டி வச்சிருப்பாரு. அப்படின்னா அதை என்ன செய்யறது? அப்போ சிலை இருக்கே, அதெல்லாம் என்ன செய்யறது? வீடுகளில் நிறைய இப்போ இப்போ வந்து நீங்கள் வந்து கலைஞர் ஃபோட்டோ வச்சுக்கிறாங்க டிஎம்கேக்காரங்களாம், இல்லைங்களா? அப்போ அது என்ன செய்யறது, இல்லைங்களா? வீட்டில் வந்து க கலைஞர் ஃபோட்டோ போட்டு அண்ணா படம் போட்டு பெரியார் படம் போட்டு கீழே வந்து காலண்டர் மாற்றம் இல்லையா?
இருக்காங்க. குறிப்பிட்டு சாமி படத்தோட
சாய்பாபா யாரு? சாய்பாபா யாரு? சாய்பாபா உயிரோடு இருக்காரா?
கிடையாது,
அவர் போட்டோ எதுக்கு கொண்டு போய் வைக்கிறீங்க உள்ள? ராகவேந்திரர் இருக்காரு, புட்டபத்திரி பாபா, எல்லாத்தையும் கொண்டு போய் வீட்டில் வைக்கிறீங்க. அவங்களாம் யாரு? அவங்கெல்லாம்
முன்னோர்கள் தான் வாழ்ந்து இருந்தவங்க.
அப்போ அப்போ யாரோ ஒரு ஆள், யாருன்னே தெரியாது. சாய்பாபா எனக்கு யாருன்னு தெரியுமா? பக்கத்து வீட்டுக்காரன் கும்பிட்றான், நான் கும்பிட்றேன். அவரை போய் கும்பிட்றோம். என்ன என்ன பெத்தவரை கும்பிட்றதுக்கு எனக்கு என்ன அவ்வளோ இது, இல்லைங்களா? அப்போ இது அப்படி போனால் போயிட்டு போகிறேன்னு வேண்டுறவன் தானே இல்லை. அப்போ அப்பாவை கும்பிடலை நம்ம, அப்பாவுக்கு நன்றி செலுத்துறோம். ஆனால் அப்பா நாம வச்சுக்கிறோம். இதுலேயும் போய் ஒருத்தன் கதை சொல்கிறான்னா அவனை நம்ம தூக்கி எறிஞ்சிட்டு நம்ம வீட்டில் போட்டா வைக்க வேண்டியதான், சரிங்களா? நான் சொல்கிறது வீட்டில் யார் போட்டா இருக்கணும்னா செத்தவங்க போட்டா தான் இருக்கணும். நம்ம முன்னோர்கள் போட்டால் தான். கடவுள் போட்டாலும் கோயிலில் இருக்கணும். நம்ம வீடு கோயில் இல்லை, வீடு இல்லையா? வீடு கோயில் எப்பயுமே இல்லை, சரிங்களா? கோயில்னா நம்ம உடம்பு மட்டும் தான் கோயில். வீடு கோயில் கிடையாது. வீடு நம்ம தங்குறதுக்கான இடம். தங்குறதுக்கான இடம் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், தவிர கடவுளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், கோயில் தான் இருக்கணும். எனவே வீட்டில் கோயில் சாமி படத்தெல்லாம் வைக்கிறது நிப்பாட்டிட்டு செத்தவங்க படமாக வைங்க. கோயிலில் ஒன்று சாமி படத்தை வைங்கன்றது தான், ஓகேங்களா? எங்கே வேணாலும் கடவுள் இருப்பார் இல்லையா? அவ்வளோதான் சிக்கல், ஓகேங்களா? நீங்கள் வந்து இதை ரொம்ப போட்டு கான் அதாவதுங்க, நம்ம வாழ வாழ முடியாமல் போவதற்கு நம்மளை சுற்றி என்னென்ன பிரச்சனை, வடகிழக்கு மூலையில் அது இருக்கா, தென்மேற்கு மூலையில் அது இருக்கா, இதே மாதிரி நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா சரி எல்லா பிரச்சனையும் சரி பண்ணுறோமே தவிர நம்மளுக்கு ஆட்டிடியூட் இருக்கா, நம்மளுக்கு தொடர் முயற்சி இருக்கா, கன்சிஸ்டன்சியாக நம்ம ஒரு வேலை செய்கிறோமா நம்ம யோசிக்கிறதே கிடையாது. எனவே நம்மளுடைய சுய விஷயத்தை நம்ம டெவலப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சுற்றி இருக்கக்கூடிய நம்பிக்கைகளை கொஞ்சம் குறைச்சிக்குவோம், அப்படின்னா தான் முன்னேற முடியுன்ற இதில் முடிச்சு.
நிச்சயமாங்க சார். நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி, வணக்கம்.